Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 6 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல் விடையாக அமையுமாறு வரக்கூடிய புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ்க்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் ஷேரும் எனக்கு ரொம்பவே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் போடுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப மோட்டிவேஷனலாகவும் இருக்கும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. இதற்கான விடைகளை நீங்கள் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கும், அதில் எழுதி அனுப்புங்க. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் இது வந்து மொத்தம் 6 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். நீங்கள் திரையில் பார்க்கக்கூடிய சே அப்படிங்கிற முதல் எழுத்து உங்களுக்கு குறிப்பெழுத்தா எளிமையாக இருக்கணுங்கிறனால கொடுக்கப்பட்டிருக்கு. மேலும் ஒரு குறிப்பு சொல்கிறேன். நம்ம எதையாவது சேமித்து வைக்கிறோம் இல்லையா, ஒரு இடம், அந்த இடத்த சேமித்து வைக்கக்கூடிய இடத்த இந்த மாதிரி சொல்லுவோம். ஒரு பெரிய பெரிய பொருட்களாக இருக்கட்டும், ஒரு அறையில் சேமித்து வைக்கலாம், இல்லை சின்ன பொருட்களாக இருக்கட்டும், அதை ஒரு சின்ன இடத்துல சேமித்து வைக்கலாம். பொதுவாக சேமித்து வைக்கக்கூடிய இடத்த இந்த மாதிரி சொல்லலாம். 6 எழுத்துக்கள். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.